அனைவருக்கும் வணக்கம். விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழுகின்ற அற்புத முறை. பரிணாம சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு மனிதன் ஒன்றாம் நிலையிலிருந்து மாறி மாறி அவன் ஆறாம் நிலையை கடந்து ஏழாம் அறிவை பயன்படுத்தி தன்னுடைய பழைய பதிவான அறியாமை என்னும் பதிவான, அதாவது முதல் நிலை ஆஹ், மயக்க நிலை, அறியாமை நிலை என்று சொல்லக்கூடிய அடிமன நிலை என்று சொல்வார்கள். அந்த ஆழ்ந்த அ- அடிமன நிலையில்தான் அந்த பசி, அந்த மயக்கம், அந்த காமம், அந்த வெறுப்பு, இந்த கோபம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கடந்து ரெண்டாவது நிலைக்கு வந்து உலகத்தோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அறிவை பெற்று மூன்றாம் நிலையான மேல்நிலை, சூப்பர் மைண்ட், சிறந்த மனமாக மாறுவது. அதுக்கப்புறம் ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை. இப்போ நம்ம அது வேண்டாம். இப்போ மூன்றாம் நிலையான மூன்றாம் நிலையை பற்றி பேசுவோம். அஹ் பல பேர் மனதை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். விலங்கை வைத்துக்கொண்டு மனதை ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். பழக்க வழக்கம், விலங்குடைய பழக்க வைத்து பழக்க வழக்கத்தை வைத்துக்கொண்டு மனிதனுடைய பழக்க வழக்கமும் அப்படித்தான். மூளை அஹ், பழக்க வழக்கத்தை அடிப்படையாக கொண்டு அடிமையாகிறது. மனிதனும் இந்த மூளையினுடைய பழக்க வழக்கத்துக்கு வைத்து அடிமையாகிறான். ஆக அந்த மூளையினுடைய தவறான பழக்கத்திலிருந்து மனம் எடுத்து சொல்லி தவறான பழக்கத்திலிருந்து திருப்ப வேண்டும் என்று மனம் கட்டளையிடுகிறது. அதற்கு அறிவு புரிந்து கொள்ள வேண்டும், மாற வேண்டும். இப்படித்தான் நாம் பழக்க வழக்கத்தை மீட்டெடுக்கிறோம். பழக்க வழக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது எல்லாமே பழக்க வழக்கம்தான். உணவு பழக்க வழக்கம், உணவுன்னா எல்லாமே தான். மூக்குள் வழியாக, வாய் வழியாக, ஆஹ், ஊசி மாத்திரை வழியாக, இதெல்லாம் பழக்க வழக்கம் தான். ஆக நாங்கள் உணவு பழக்கத்தை மாற்றிக்கொண்டு இப்போ குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்ன சொல்லுது? குவாண்டம் ஃபிசிக்ஸ்னா அணுவை பற்றி படிப்பது. அது விட்டு விட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆற்றல் விட்டு விட்டு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. ஆற்றல் விட்டு விட்டு வேகமாக வருவதனால் அது தொடர்ந்து வருவதை போல் தெரிகிறது. மழை நீர், மழை, அதுக்கு மழை நீர், மழை பெய்கின்ற பொழுது துளி துளியாக வருகிறது. அது ஒன்றாக சேர்ந்து தான் அது ஓடுகிறது. ஒரு நாளும் அது துளி துளி துகளாகத்தான் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தொடர்ச்சி என்பது இல்லை. இந்த தொடர்ச்சியின் வேகம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் தொடர்ந்து வருவதை போல் நமக்கு தெரிகிறது. அதான் விஷயமே. ஆக எல்லாம் அந்த அதிர்வு, எல்லாம் அந்த துளி இடைவெளி இருக்கத்தான் செய்கிறது. எல்லாமே பயங்கரமான இடைவெளி, சரிங்களா? ஒரு ஒரு நம்ம ஒரு உடமை பருப்பொருள் எடுத்துக்கொண்டால் நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு இடைவெளி தான். ஒரு அணுவை எடுத்துக்கொண்டால் தொண்ணூத்தொன்பது விழுக்காடு இடைவெளி தான். ஒரு நீரை எடுத்துக்கொண்டாலும் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு இடைவெளி தான். இதுதான் வெற்றிடம். அது பிளாக் ஹோல் இப்படி வச்சுக்கலாம். பிளாக் ஹோலும் வெற்றிடம் தான். அந்த ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு தான் அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும். அது வந்து கணக்கு போட முடியாத சூரியனை விட ஒன்று புள்ளி நாலு மடங்கு என்றெல்லாம் சந்திர விஞ்ஞானி நம்ம இந்தியாவைச் சேர்ந்த சந்திரசேகரன் என்பவர் கண்டுபிடித்தார். சந்திர ச- சந்திரசேகரன் லிமிடேஷன், சந்திரசேகரன் லிமிட் என்று அஹ், பெற்றார். சர் சிவராம்.
ஆஹ் ஆக நாம் இந்த மூன்றாம் நிலை மூன்றாம் நிலையிலிருந்து அந்த பாடத்தை கற்றுக்கொள்கின்ற பொழுது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இடைவெளி தான் நம் உடம்பில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெற்றிடம் தான் இருக்கிறது. ஒரு நீரை எடுத்தாலும் தொண்ணூற்றி ஐம்பது விழுக்காடு வெற்றிடம் தான். ஆக நாம் அந்த எல்லை எதை எடுத்தாலும் வெற்றிடம் தான். அங்க வந்து எல்லாம் காலி தான் இருக்குது. எல்லாம் வெறும் இடைவெளி தான், வெற்றிடம் தான், வெட்ட வெளி தான், பரவெளி தான், எல்லாமே வெற்றிடமாகத்தான் இருக்கிறது. விஞ்ஞான ரீதியாக எல்லாமே வெற்றிடம் தான். இந்த ஒரு விழுக்காடு தான் அத்தனையுமே நிறைந்து இருக்காது. மற்ற தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வெற்றிடம் தான். நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு பார்த்தா பெருசா தெரியுற மாதிரி எடை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஆனால் எடை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எடை இருக்கலாம். உண்மையாலுமே நம்ம வந்து தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வெற்றிடம் தான். ஒரு அணு எப்படி அணு எப்படி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வெற்றிடமோ அணுவால் ஆக்கப்பட்ட மனிதனும் வெற்றிடம் தான்.
கண்டிப்பா.
அந்த மிச்சம் இருக்கிற ஒரு விழுக்காடு இந்த செயல்பாடு. ஆக நாம் இந்த பழக்க வழக்கத்தை அஹ், அதாவது அஹ், விலங்கு எப்படி மூளை வைத்துக்கொண்டு பழக்க வழக்கத்தை அடிமையாகி விடுகிறது. விலங்கு மூளை அடிப்படை வைத்துக்கொண்டு பழக்க வழக்கத்தை அடிமையாகிறது. நாமும் மூளையை அடிப்படை வைத்துக்கொண்டு பழக்க வழக்கத்தை அடிமையாயிடுறோம். அங்கதான் மாட்டிக்கிட்டோம். ஆக மூளை சொல்வதை கேட்டு நடக்கின்ற பொழுது அந்த மூளை தவறான வழியில் போகின்ற பொழுது மனம் சரி செய்யப்பட வேண்டும். அப்ப அறிவு அறிவு நிலையில் தவறாக இருக்கும் பொழுது மனம் ஓங்கி நின்று மனதினுடைய பழக்க வழக்கத்தை மா அறிவினுடைய பழக்க வழக்கத்தை மாற்ற வேண்டும். அதுதான் அவர் கண்டுபிடிச்சார். அஹ் நாய்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணி மனிதனுக்கு ஒப்பிடுறார். விலங்குகள் எப்படி மூளையினுடைய பழக்க வழக்கத்தை வைத்துக் கொண்டு அந்த பழக்க வழக்கத்தை வைத்துக்கொண்டு துடி துடிக்கிற மாதிரி நாம் என்ன பண்றோம், அதே மாதிரி நாமளும் அடுத்தவனை பார்த்து பழகிறது, அஹ் பிறர் கொடுத்து பழகிறது, பெற்றோர்கிட்ட இருந்து பழகிறது, இப்படி பழகிக்கும் பொழுது இந்த மூளை படு ஆமா, மூளை அதுக்கு அடிமையாயிருது. கடைசியில தவறு என்று வருகின்ற பொழுது மனம்தான் எந்திரிச்சு நின்று திருத்தணும். அப்ப மனம் எந்திரிச்சு வர்றதுங்கிறது ஆசிரியர் சொல்லித்தான் திருந்த வேண்டும். மனதை பற்றி பேசுகின்றவர்கிட்ட நீங்க பேசணும். இவங்க வெறும் அறிவை பத்தி பே அறிவை தான் நீங்க தப்பு தப்பா கொடுத்தாச்சு, ஆமா, பழக்கி விட்டீங்களே. ஆக மூளைக்கு அந்த பழகி போச்சு. மிட்டாய் கொடுத்து பழக்கியாச்சு, உ- உணவு தின்னு பழகியாச்சு. அப்ப மூளை அதுக்கு அடிமையாகிறது. அப்ப அந்த மூளை அடிமாறுறது மட்டும் இல்லை, அந்த ரசத்தையே பார்த்து பார்த்து இயங்குது. எப்படி காப்பி குடிச்சு பழகுறான், எப்படி பலகாரம் தின்னு பழகுறான். பலகாரங்கிறது எப்படி பலகாரம் சாப்பிட பலகாரங்கிறது ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு பழக்கம். ஆனால் இங்கே தினமும் பலகாரம் வருமா மாறியாச்சு. என்னைக்கோ ஒருக்கா இருக்கு பலகாரம், அப்புறம் வாரத்துக்கு ஒருக்கா பலகாரம், அப்புறம் தினம் பலகாரம், அந்த மாதிரி மாறி அப்ப உணவே பலகாரமா மாறிடுது. சினிமாலையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படித்தான் போயிடுச்சு. அப்ப இந்த மூளை என்ன ஆகுது, அதுக்கு ப- அஹ் ப- அடிமையாயிடுது. அப்ப மூளைக்கு அடிமையான உடனேயே அந்த அஹ், அஹ், மூளை அடிமையாயிருதா, அப்ப உடம்புல போய் அந்த விஷம்லாம் ஏறிடுது. இந்த எடுக்க தெரியாம மாட்டிக்கிட்டு, ஆஹ், அந்த விஷத்தை எடுக்க தெரியாம மாட்டிக்கிட்டு மூளையினுடைய பழக்க வழக்கத்தையும் விட தெரியல, உள்ளே இருக்கிறதையும் எடுக்கவும் தெரியாதனால உடம்பு சாப்பிடாம இருந்தா ஏதோ ஆயிருமேன்னு சொல்லிட்டு தப்பா கணக்கு போட்டு அதை சட்டமாக்கி இந்த நாசமா போச்சு. இப்ப நம்ம என்ன பண்றோம், மனதின் வழியாக சரி செய்ய வேண்டும். அப்போ இந்த இடத்துல அறிவு தவறு செய்கின்ற பொழுது யார் சரி செய்யணும்? மனதை மனதை வைத்துக் கொண்டு அறிவை சரி செய்ய வேண்டும். அப்போ தவறான வழியில் போற இயற்கையை நாம் மனதின் மூலமாக சரி செய்ய வேண்டும்.
ஆக உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை ரெண்டு நிமிஷம் தான். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்- உம், என்ற என் புத்தகத்தில் ஆஹ், ஒரு முறையாவது உள் சுத்தம் செய்து முடித்தவர்கள் அஹ், நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே தான். இப்ப இந்த உணவை குறைச்சி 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 போயிட்டே இருக்கும் பொழுது நீங்க ஏதோ சிறிதால உணவுல வாழ்ந்து பழகிட்டு அதுதான் ஃபைனல்.
சரிங்க.
உடம்பு குறையாது, நோயும் இருக்காது. எல்லா வகையான நோய்களும் ஆறு மாசத்துல ஆ- காணா போயிடும். இன்னும் அரைகுறையா இருக்கிறதெல்லாம் போயிடும். அப்படியே சுத்தப்படுத்திட்டே இருக்க இருக்க நமக்கே தெரிஞ்சு போயிடும். அப்ப ஆரோக்கியம் மட்- ஆரோக்கியம் மட்டுமே நிலையானதா மாறிடும். ஆரோக்கியம் மட்டுமே நிலையானது. அதாவது உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம், ஆரோக்கிய பலம், ஆரோக்கிய பலங்கிறது தனி, உடல் பலங்கிறது தனி. நாம் உடல் பலத்தை அடிப்படையாக கொண்டவங்க அல்ல. அதனால புரிஞ்சுக்கணும். நம்ம நாம விலங்கிலிருந்து மாறுபட்டாச்சு. விலங்குகள் விடல் ப- அஹ் விலங்குகள் ஐந்தறிவு தான். அது பயங்கரமான ஒரு புலிக்கு இருக்கிற வலிமை நமக்கு கிடையாது, யானைக்கு இருக்கிற வலிமை நமக்கு கிடையாது. ஏன்னா அதுக்குள்ள அறிவு கிடையாது. நமக்கு மட்டும்தான் அஹ், மனதை அடிப்படையாக கொண்டவங்க, அறிவு அடிப்படை கொண்டவங்க. ஆகையினால நமக்கு இயற்கையாகவே அறிவு வளர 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 இயற்கையாகவே உடல் பலம் போயிடும். நாம வந்து மூளை அடிப்படையாக கொண்டதை இயங்க வேணும். மூளையும் அப்புறம் அதுக்கப்புறம் மனம். அடிப்படையில் மூளை, மூளையிலிருந்து அப்புறம் மனம். மனம்ங்கிறது இயற்கையாகவே இருந்து கொண்டிருக்கிறதான். அது முதிர்ச்சி அடைகிறப்பதான் மனம் இருக்குன்னு புரிந்து கொள்ள முடியும். ஆக வெள்ளையர்களுக்கு தாமதமாக தான் அது புரியுது. மனம்ங்கிறது அவங்க முன்னூறு ஆண்டுக்கு முன்னாடி மனதை பத்தி அவங்க பேசல, முன்னூறு நானூறு ஆண்டுகளாகவே. அது ஒரு ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்ததை சொல்றாரு. அவர் ஒரு வேறு நாட்டுக்காரர். அவர் சிந்திச்சிருப்பார், எல்லாரும் சிந்திச்சிருப்பாங்க. இயற்கை விடாது, எவனாச்சும் போட்டு நோண்டு நோண்டு நோண்டி எல்லாரும் ஒண்ணுதான். இயற்கைக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணுதான். அவன் பனியில வாழ்றான், நம்ம வெப்பத்துல வாழ்றான். சில பேர் பனியும் வெப்பம் இல்லாம நடு, நாமெல்லாம் பனியும் கிடையாது வெப்பம் இல்லாம நடுத்தரமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நமக்கு தான் அந்த நடுநிலை தன்மை நமக்கு மட்டும்தான் அதிகம். இந்த அதுதான் இந்த இந்தியா, தமிழ்நாடு, இதுல வந்து நமக்கு மட்டும்தான் அந்த கூடுதலான அந்த தனிச்சிறப்பு. கடுமையான வெப்பம் இல்லை, கடுமையான குளிர்ச்சியும் இல்லை. அந்த முப்பத்தி மூணு டிகிரி முப்பத்தி மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா கடுமையான ஆஹ், வெப்பத்துக்கு போயிடும், இல்லை கடுமையான குளிர்ச்சிக்கு போயிடும். அப்பெல்லாம் வேலை செய்யாது. ஆக நம்ம உடம்பு என்பது இந்த இயற்கையாக இருக்கிறனால சித்தர்கள் இவ்வளவு தோன்றினார்கள். அது இங்க இங்க இருக்கிற பூவு வந்து அவ்வளவு மணமா இருக்கு. மல்லிகை பூ அவ்வளவு மணமா இருக்கு. அதே குளிர் நாடுகளில் பூக்கிற பூவு எதுவுமே மணமா இருக்காது. ஏன்னா மணம் பறக்கறதுக்கான அந்த அஹ், சக்தி அதுக்கு இல்லை. வெறும் வண்ண வண்ணமா கலர் கலரா அழகழகா இருக்குமே தவிர மனம் பரப்புற தகுதி அதற்கு இல்லை. காரணம் அந்த வெப்பம் அங்கே இல்லை. அதே தான் முளைக்குது, அவ்வளவுதான். சரி, ஆக நாம் இந்த முறையில் உணவு பாதையில் இந்த மாதிரி நாம் இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி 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 போயிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு கரைஞ்சு அது இஷ்டத்துக்கு மெல்ல நிதானமாக க- பயப்படாம அது பாட்டு போய் ஒழுங்கா தூங்கிட்டு ஒழுங்கா இந்த சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டு இப்படியே செய்ய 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 உடம்பு என்ன ஆகுதுன்னா இந்த நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ண மாதிரி ஆமா ஆமா அவன் சொல்றான், விஞ்ஞானிகளும் சேர்ந்துட்டு அதை ஒண்ணுமே உடம்புல எல்லாம் நல்லா தான் இருக்குது. நல்லா சாப்பிட்றவனை காட்டிலும் குறைந்த உணவில் வாழுகின்ற, குறைந்த உணவுன்னா குறைந்த நச்சுத்தன்மை. இந்த குறைந்த உணவுனாவே குறைந்த நச்சுத்தன்மைன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி.
சரிங்க.
நிறைந்த உணவு சாப்பிடணும், நிறைய நச்சு சாப்பிடணும்னு அர்த்தம். இது இந்த வேறுபாட்டை தெரிஞ்சுக்கணும். உணவுனாவே அது விஷம்தான். எந்த அளவுக்கு திங்கிறோன்னு அந்த அளவுக்கு விஷம். நம்ம விவரமா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றோம், எடுத்தோடனே அந்த சளியை எடுக்கிற, விஷத்தை எடுக்கிற, பசியை நீக்கிற உணவுல பழக்கம் பண்றோம். அதை கொஞ்சம் சுவை சேர்த்திக்கிறப்போ நம்ம தப்பிச்சு போயிடுறோம். ஆனா அதுல இந்த சுவையில கொஞ்சம் இயற்கை மனம் கொஞ்சம் சரியா இருக்கும். சுவையில கொஞ்சம் மனம் மயங்கும், சுவையில கொஞ்சம் அறிவை ஏமாத்தலாம். சுவையை வைத்து அறிவை ஏமாத்தலாம், சுவையை வச்சு மனதை ஏமாத்தலாம். அப்படி மனதை வச்சு ஏமாத்திட்டு அறிவை வச்சு ஏமாத்திட்டு இப்படி அப்படி குறுக்களை போய் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது. எல்லாரும் ஊரை சுற்றி வந்தா நம்ம டக்குன்னு குறுக்கால போய் பூந்துக்கிறோம். நம்ம வந்து ஷார்ட்கட், நம்ம குறுக்கு வழியில் பூந்து சடார்னு மேலே வந்துடுறோம். இதுதான் யாருக்கும் புரியுறது இல்லை. நாம் எந்த வழியில் வந்துடுறேன்? குறுக்கு வழியில பூந்து சடார்னு வந்துடுறோம். நாம வந்து மின்னல் வேகத்துல பூந்து மேலே முடியாது வந்துடுறோம். இன்னும் பயப்படவே தேவையில்லை. அப்புறம் எந்த வகையான கடுமையான திடப்பொருளையும் சாப்பிட்டு உடம்பு என்ன பண்ணுதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இது வரைக்கும் என்ன திடப்பொருள் என்ன சாப்பிட்டீங்க, அசைவம் சாப்பிட்டீங்களா சைவம் சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரி இருக்கிற கடுமையான திடப்பொருளையும் சாப்பிட்டு நீ என்ன பண்ணலாம், மீண்டும் இந்த வழியில தப்பிச்சுக்கலாம். மற்றவன் தப்பிக்கவே முடியாது.
ம்.
மற்றவன்
தப்பிக்க முடியாதுங்க.
அவனுக்கு அந்த சுத்தப்படுத்தவும் தெரியாது, மருத்துவ ஆய்வும் தெரியாது, மருத்துவ போகவும் தெரியாது. கெட்டு சுடுகாடுக்கு போறப்ப மட்டும்தான் ஓ யாரோ ஒருத்தன் அந்த அந்த சுடுகாடுக்கு போறான், கரெக்டாக சுடுகாட்டுக்கு அனுப்பி வைக்கிறவன் தான் போவான். அங்கே போயிட்டு கடைசியில் சுடுகாடுக்கு தானே போகணும். கடைசியில் எங்கே போவான், அந்த சுடுகாட்டு மாஸ்டர் போயிடுவான். ஆஹ் அவங்ககிட்ட போனோன்னு வச்சுங்க, அவன் கரெக்டாக என்ன பண்ணுவான், திருப்பி ரூட்டை திருப்பி விட்டுருவான். நாம என்ன பண்றேன், சுடுகாட்டு போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன உள்ள இருக்கிறது பூரா சுட்டு எடுத்துறோம். அப்படியே உள்ள இருக்கிறத பூரா எல்லா பழக்கங்களையும் சுட்டு எடுக்கும் பொழுது உடம்பு பசும்பொன்னாக மாறி விடுகிறது. பசும்பொன் பசும்பொன் தேவன் அப்படிங்கிற மாதிரி பசும்பொன் அப்படிங்கிற பசும்பொன்னாக மாறி விடுகிறது. அதாவது கழிவு நீக்கப்பட்ட உடல். இது இந்த கழிவு நீக்கப்பட்ட உடல் உடல் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த உடலும் மனமும் எங்கே போகிறது, எந்த இடத்துல போகணும், எப்படி போகணும், வண்டி எங்க நின்று போச்சு, வண்டி எங்க போகணும், அப்பதான் புரிந்து கொள்ள முடியுது. இப்ப குறைஞ்சபட்ச நெடுநாள் நூறு ஆண்டுகளாவது நீங்கள் இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி, இந்த இது ஒரு உணவு தூய்மை செய்கின்ற பழக்கத்தை பின்பற்றினால் மட்டும்தான் இந்த உடம்பை பற்றி நீங்கள் கடுகளவாது புரிந்து கொள்ள முடியும். உடனே இன்னைக்கெல்லாம் புரியாது, இன்னைக்கு தத்துவம் தான் பேசிட்டு இருப்போம். ஆனா ஒண்ணு புரியுது, முடிவு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று புரிகிறது. முடிவு என்பது நம் கையில் தான் இருக்க வேண்டும் என்று புரிகிறது. அதை நிறுத்திக்கிறேன். ஆகையினால் இந்த முறையில் உணவு பாதை மனித உடலில் வாய் முதல் பெருங்குடல் வரை, பெருங்குடல் வரை இறுதி வரை, பெருங்குடல் இறுதி வரை, மலக்குடல் வரைக்கும், வாய் முதல் நுனிநாக்கிலிருந்து இறுதி வரை ஆஹ் சுத்தமாக வைக்கப்படுவதால் அது விண்வெளியிலிருந்து சக்தியை எடுத்துக்கொள்கிறது. இங்கதான் என்ன சொல்றானுங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கண்டுபிடிச்சாங்க இல்லையா, ஒளி வந்து தாண்டி போகுது, ஒளி வந்து குதிச்சு போகுது. அதிக அழுத்தம் கொடுக்கிற பொழுது அது வந்து உடைச்சிட்டு போ, இடையில அந்த கம்பி துண்டிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இப்ப இந்த கம்பி இருக்கு, இடையில கம்பி மின்சார கம்பி துண்டிக்கப்பட்ட ரெண்டு மின்சாரம் பாயாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், ஒயர் துண்டாயிடுச்சு மின்சாரம் பாயலிம்பா, மறுபடியும் முடிச்சு போட்டதும் பாயுது. ஆனால் சில கட்டத்துல ஒரு அதுக்கு ஒரு சூழல் உருவாக்குன்ற பொழுது இடையில இருக்கிற அவ்வளவு அழுத்தம் கொடுக்க குளிர்ச்சியில வைக்கிறப்போ அது தானா கடந்து போகுது. நாம் சுத்தத்துல வைக்கிறப்ப டக்குன்னு உள்ள பூந்துக்குது. இதுதாங்க அறிவு. அவன் குளிர்ச்சியில வைக்கிறப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க, குளிர்ச்சியில வைக்கிறப்ப ரெண்டு கனெக்ட் ஆகுதுங்கிறான்.
சரிங்க.
எந்த எந்த தொடர்பும் இல்லாமல் இந்த அழுத்தம் கொடுக்கறப்ப எந்த இடைவெளி தாண்டி போகுதுன்னு கண்டுபிடிக்கிறானுங்க. அப்போ நம்ம உடம்பு சுத்தத்துல வைக்கிறப்போ எல்லா சக்தி உள்ள பூந்துக்குது. அப்ப நீங்க சுத்தம் பண்ணாததுதான் உங்களுக்கு குற்றம். அப்ப ரெடி உள்ள போறது தயாராகத்தான் இருக்கிறது. இது யாரும் புரிஞ்சுக்கல, யாரும்
புரிஞ்சுக்கலைங்க.
அதாவது உள்ள போறதுக்கு தயாராகத்தான் இருக்கு. உள்ள போறதுக்கு
ரெடியா தான் இருக்குங்க.
நீங்க என்ன பண்றீங்க? அதுக்கான கல்வி முறை சாப்பாட்டு முறையில போய் மாட்டிக்கிட்டுங்காட்டி இப்ப எனக்கு மட்டும் சாப்பிட மாட்டேன்ப்பா, நானும் சாப்பாட்டுல இருந்து பிறந்து வளர்ந்தவன் தான், எனக்கு மட்டும் சாப்பாட்டு மேல ஆசை இல்லையா, அது புரியுது இல்லையான்னு சாப்பாட்டை புரிந்து கொள்கிறோம், அதுதான் விஷயமே. ஓ இதுல இருந்தா மாட்டிக்குவோம்டா அப்படின்னு யாருக்குமே தெரியாதுல்ல. நம்ம பரம்பரை சித்தரமா இருக்குமா, இல்ல நம்ம பெற்றோர்களும் சித்தரமா இருக்குமா? ஒண்ணும் கிடையாது இல்ல. யோகிகள் என்பது தனிதானே.
ஆமாங்க.
அப்பா அம்மா அவங்க தனி, ஆசிரியர் தனி, அப்பா அம்மா அப்புறம் ஆசிரியர். ஆசிரியருங்க மூணாவதுல தானே வர்றீங்க. மாதா பிதாங்கிற ரெண்டு போச்சு, அப்புறம் மூணாவது ஆசிரியருங்கிற ஆசிரியர் வெளியிருந்தானே வர்றான்.
ஆமாங்க, ஆமாங்க.
இல்ல எல்லாத்துக்கும் பொதுவான எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் படிக்க இங்கதான் நம்ம மாறுறோம், இங்கதான் நமக்கு தெரியல. அப்ப நமக்கு யோகிகள் கிடைச்சிட்டாங்கன்னா வேற முடியும். யோகிகள் தான் அனைத்தும் அறிந்தவனா இருக்கானே. அவன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல் அனைத்தும் கருவிகள் எல்லாமே செஞ்சவனா இருக்கானே.
ஆமாங்க.
சரி, அவ்வளவுதான், நிறைவு செஞ்சுக்கலாம். ஆக இந்த முறையில் உணவு பாதை மனித உடல் வாய் முதல் பெருங்குடல் வரை, பெருங்குடல் இறுதி வரை உள்ள உணவு குழாய் மிகவும் சுத்தமாக வைக்கப்படுவதால் அது விண்வெளி சக்தியை கிரகித்து மனித உடலுக்கு சக்தி அளிக்கிறது. அப்ப மனித உடலுக்கு சக்தி அளிக்கிறது என்னென்ன தயாரிக்கணும் அது தயாரிச்சுக்குது, என்னென்ன தயாரிக்கணும் அதுதான். இவன் என்ன நினைக்கிறானா, பெட்ரோல் டீசல் போட்டா பெட்ரோல் டீசல் போட்டா என்ன ஆகும், உள்ள போகுது, டக் டக்குன்னு ஓடுது, அதோட நின்னுக்குது. அப்ப எங்கேயோ போகுது, தீர்ந்து போனா நின்னுக்குது. ஆனால் இங்கே நமக்குள்ள போறப்போ நமக்குள்ள கோடிக்கணக்கான வேதிப்பொருள் இருக்கு, அத்தனை அது தயாரிச்சுக்குது. ஒண்ணு கொடுத்தா பல நூறாக அது மாத்திக்குது. இந்த மூளைக்கு என்ன வேணும், கண்ணுக்கு என்ன வேணும், காதுக்கு வேணும், சதைக்கு, பன்னெண்டு உறுப்புகளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் தயாரித்துக் கொள்கிறது. இதுதான் விசித்திரமான உடல் அமைப்பு. ஆக இதை புரிந்து கொண்டு இதை காப்பு இவ்வளோ அற்புதமான இந்த உடலை நாம் என்ன பண்றோம், பல்வேறு வகையான பெற்றோர்கள் அந்த பரம்பரை பரம்பரையாக இருக்கிற உணவு பழக்கத்தினால் ஓஹோ இது சரின்னு நினைச்சு நம்மளை நாம ஏமாத்திக்கிறோம். இதுல இருந்து நீங்க விடுதலை பெறணும். சரியா? நன்றி.